வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று விசுவாவசு வருடம் உலக நிறைவு ஆண்டு தமிழ் வருட பிறப்புக்கான ரிஷப ராசி பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசி உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் வருவதனால வெற்றி மேல் வெற்றியை சந்திப்பீர்கள். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை போன்ற இடங்கள்லாம் வந்து சாதாரணமாக அமையும். பெரிய அளவில் எதிர்பார்க்க இயலாது. பண வரவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வராத கடன்கள் வசூலாகும். குடும்பத்தில் இருக்கவங்களோட அந்யோன்யம் கூடும். அதிகமாக இந்த ஆண்டு முழுவதும் ஷார்ட் ட்ராவல்ஸ் அடிக்கடி செய்வீங்க. குரு பகவானோட அனுகிரகத்தினால நல்ல பணவரவு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். பேச்சில் மிகவும் நிதானம் தேவை. நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும் சிறப்பான நேரம். வீண் செலவுகளை கவனமாக குறைக்கவோ தவிர்க்கவோ பாருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே செயல்பட வேண்டிய, அதாவது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டிய காலம் இது. வருட ஆரம்பத்தில் சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் கேளிக்கை, உல்லாசம் போன்ற சந்தோஷமான விஷயங்களை கொடுப்பார். சந்தோஷமாகவும் நிதானமாகவும் அனுபவியுங்கள். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் கொடுப்பார். சிலர் உயர்கல்வி படிக்கும் பொருட்டு வெளிநாடு செல்லும் நல் வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் வாங்குறதுன்னா ஒரு முறைக்கு நான்கு முறை யோசித்து அதன் பின் வாங்கவும். உடல் நலனில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ரொம்ப அவசியமான நேரம். அதே போல் இந்த வீண் விவாதங்கள்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அதனால் பல பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். வீண் விவாதங்களை முற்றிலுமாக தவிருங்கள். விட்டு கொடுத்து செல்வது இந்த ஆண்டை மேலும் சிறப்பாக்கும். விவசாயம் விவசாயம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலம். வீடு மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, மிகுந்த சிரமத்துக்கு பின் தான் நடக்கும். எளிதாக செயல் நடந்து முடியாது. இந்த ஆண்டு முழுவதும் சண்டை சச்சரவுகளை அவ்வப்போது சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வெளி மனிதர்களால் ஆதாயமும் உதவிகளும் அனுகூலமும் தக்க சமயத்தில் பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். பரிகாரம்: சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய மருத்துவ செலவுக்கு உதவி பண்ணலாம். அது நல்ல பரிகாரமாக அமையும். அதே போல் திருமணம் நடத்த சிரமப்படும் ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை உதவிகளை திருமணத்துக்காக செய்தால் நல்ல பரிகாரமாக அமையும். அதோடு இல்லாமல் அன்னதானம் செய்வது, ஆடை தானம் செய்வது மேலும் சிறப்பை தரும். நன்றி, வணக்கம்.